பழனி
சரி, பேச வேண்டாம்.
பழனி அடிவாரம் வர்த்தக சங்கத்தின் சார்பாக மாவட்ட நிர்வாகத்துக்கு எங்களுக்கு ஒரு அடையாள வேலைநிறுத்தம் செய்யும் வகையில் அடிவாரம் பகுதியில் இன்றைய கடையடைப்பு செய்யப்பட்டு எங்களுடைய கோரிக்கையான அடிக்கடி ஆக்கிரமிப்பு அகற்றம் என்கிற பெயரில் நடக்கக்கூடிய ஒரு தேவையற்ற விஷயத்தை கையில் எடுக்க வேண்டாம் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளும் விதமாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்துக்கு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அடிவாரம் வர்த்தக சங்கம் மற்றும் கிரிவீதி வர்த்தக சங்கம் மற்றும் வியாபாரிகள் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில் எடுக்கப்படுகின்ற இந்த முடிவானது அனைத்து வர்த்தகர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள்.
வாழ்வாதாரம்
அடிக்கடி வாரம் 2 முறை 3 முறை வர்த்தகத்தை அடிவாரம் பகுதியில் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்கிற பெயரில் நடக்கின்ற இந்த தேவையற்ற செயலானது கொஞ்சம் அடிப்படை வர்த்தகத்தை பாதிக்கின்றது. திருவிழா காலங்களிலே நாங்கள் குறைந்த நாட்களே உள்ள நிலையில இந்த வியாபாரம் பாதிக்கின்ற வகையில் இருக்கின்ற முடிவை கண்டிக்கிறோம். கண்டிக்கும் விதமாக நாங்கள் இன்று அடையாள கடையடைப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கடையடைப்பு.
இதற்கு எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசார்த்து எங்களுடைய மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு தகுந்த ஒரு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கும்படி பணி ஒன்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக.